புகாரியுடைய அதி புகாரியுடைய நூல் அதில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டால், தலைப்பை என்ன கொடுக்குறாருன்னு கேட்டால், பாபு கவுலில் முஹத்திசி. புகாரி இமாமு வந்து அவருடைய புகாரி நூலிலேயே இதுக்கு ஒரு பாடத்தையே போட்டிருக்கிறார். எதுக்கு? இந்த எனக்கு சொன்னார் உனக்கு சொன்னாருங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதெல்லாம் என்ன அந்தஸ்தில் இருக்குது என்பதை வந்து புகாரியே போடுகிறார். எப்படி போடுகிறாரு? கவுலில் முஹத்திசி, ஒரு hadees கலை மேதை. முஹத்திசி என்றால் hadees கலை மேதை. பாபு கவுலில் முஹத்திசி, முஹத்திஸ் என்றால் hadees கலை அறிஞர். ஒரு hadees கலை அறிஞர் கூறுவது ஹத்தசனா, ஹத்தசனா என்று கூறுவது, அவ் அஹ்பரனா, அஹ்பரனா என்று கூறுவது, வ அம்பஅனா, அம்பஅனா அதே அர்த்தம் தான். அம்பஅனா அஹ்பரனா எல்லாம் எனக்கு அறிவித்தான் அர்த்தம். மூணு சொல்ல போடுறார். ஹத்தசனா, அஹ்பரனா, அம்பஅனா, இந்த மூன்று விதமாக ஒரு hadees கலை அறிஞர் சொல்வாரேயானால் அது குறித்து உள்ள பாடம், பாடத்தின் தலைப்பு போட்டு சொல்கிறாரு. வ கால லனல் ஹுமைதி, புகாரி சொல்கிறார். கால லனா போட்டார், எங்களுக்குன்னு வந்துருச்சு, அது அது புகார் தான் சொல்லியிருக்காரு. வ கால லனல் ஹுமைதி, ஹுமைதி வந்து என்னிடத்துல சொன்னார். என்ன சொன்னார்னு கேட்டால், காண இந்த இப்னி உயைனா, இப்னி உயைனா அவருடைய கருத்து பிரகாரம் ஹத்தசனா, ஹத்தசனா என்பதும், வ அஹ்பரனா, அஹ்பரனா என்பதும், வ அம்பஅனா, அம்பஅனா என்பதும், வ சமயத்து, சமயத்து என்பதும் வாஹிதன் ஒன்று தான், எல்லாம் ஒரே அர்த்தம் தான். இப்னு உயைனா, சுஃபியான் இப்னு உயைனாங்கிற ஒரு ஒரு சட்ட ஆய்வாளர், ஒரு அறிஞர், மதுஹப் இமாம் மாதிரி ஒரு பெரிய அறிஞர், hadees கலையிலையும் உள்ள ஒரு அறிஞர், அவர் சொன்னதை வந்து புகாரி எடுத்து காட்டுறார். என்ன எடுத்து காட்டுறாருன்னு கேட்டால், ஒருத்தர் வந்து ஹத்தசனா என்று சொன்னாலும் அஹ்பரனா என்று சொன்னாலும், அப்போ ஹத்தசனா என்று சொன்னாலும் அஹ்பரனா என்று சொன்னாலும் அம்பானா நாலு விஷயத்தை போடுறார். ஹத்தசனா, அஹ்பரனா, அம்பானா, சமயத்து நான் கேட்டேன். இந்த நாளையும் பற்றி இப்னு உயைனா சொல்கிறாரு. காண இந்த இப்னு உயைனா, இப்னு உயைனத்தில் இருந்தது இந்த நான்கு சொற்களும் வாஹிதன், ஒரே கருத்துடையதாகத்தான் இருந்தது. எதை சொன்னாலும் நேர கேட்டேன்னு அர்த்தம், எல்லாம் சமம். இதில் என்ன வரல? காலை வரல. சரி.